உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸை 3 மாசத்துல நீங்கள் கொண்டு வரலையா? நான் சொல்லக்கூடிய இந்த 5 டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வாட்ச் டைமை ரீச் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஓல்டு சேனலில் வாட்ச் டைம் ரிலேட்டடான என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் நான் பண்ணேன்றதும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடான A to Z அனைத்து இன்ஃபர்மேஷனும் நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். முதல் விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாட்ச் டைமை தேடி போகக்கூடாது. நீங்கள் அதை கரெக்டாக தான் கேட்டிருக்கீங்க. வாட்ச் டைமை நீங்கள் தேடி போகக்கூடாது, வாட்ச் டைம் உங்களை தேடி வர வைக்கணும். நான் என்னுடைய பழைய சேனலில் பண்ண மிஸ்டேக் இதுதான். நான் என்ன பண்ணுவேன், வாட்ச் டைமை தேடி போவேன். எப்படின்னா டெய்லி வீடியோ போடுவேன். டெய்லி வீடியோ போடும்போது என்ன ஆகுது, என்னுடைய குவாலிட்டி வந்து அங்கே குறையுது. ஏதோ ஒரு தம்ப்நெயில் பண்ணுவேன், ஒழுங்காக எடிட் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் ஒரு 10 வீடியோ போட்டோம்னா நிறைய வாட்ச் ஹவர்ஸ் நம்மளுக்கு கிடைக்குமே அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் வந்து போடுவேன். ரெண்டாவது என்ன பண்ணேன்னா, லென்த்தியான வீடியோஸ் போடுவேன். ஒரு மணி நேரம் வீடியோ போடுறோம், அரை மணி நேரம் என்னுடைய கண்டென்ட்டை பார்த்துட்டாங்கன்னா எவ்வளவு வாட்ச் டைம் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நப்பாசை. ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கி அதில் என்னுடைய வீடியோஸ்லாம் போட்டு எல்லோரும் இந்த வீடியோலாம் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தம்பி தங்கச்சி எல்லாருக்குமே அனுப்பி வீடியோ பார்த்துட்டிங்களா, இன்றைக்கி ஃபுல் வீடியோ பார்த்தீங்களா, ஓட விட்டிங்களா, நீங்கள் பார்க்கல கூட பரவாயில்ல வீடியோ ஓட விட்டுருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஒரு 4 ஐடி க்ரியேட் பண்ணி என்ன பண்ணுவேன்னா, லேப்டாப்பில் இருந்து ஒன்று, மொபைல்லேருந்து ஒன்று, ஃபோன்லேருந்து ஒன்று, இன்னொரு ஃபோன்லேருந்து ஒன்று, டிவிலேருந்து ஒன்று. என்ன பண்ணேன்னா வீடியோ எல்லாமே இருக்கு இல்லையா, ப்ளே ஆல் கொடுத்துருவேன். ப்ளே ஆல் கொடுத்து எல்லா வீடியோ ஓட விட்டுருவேன். இந்த மிஸ்டேக்ஸ் எதுவுமே எனக்கு வந்து கை கொடுக்கல. நான் வந்து தேடி போகும்போது எனக்கு வந்து கிடைக்கல. நான் என்ன பண்ணேன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணேன். அது என்னை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நான் பண்ணேன். அட்ராக்ஷன் நான் சொல்கிறது லா ஆஃப் அட்ராக்ஷன்ற லிட்டரல் மீனிங் எடுத்துக்காதீங்க, லா அட் ஆக்ஷன். நீங்கள் சரியாக இருங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாமே உங்களை தேடி வரும். என்னுடைய வீட்டில் என்னுடைய பையன்கிட்ட நான் தேடி போனேன்னு வச்சுங்களேன், அவனை போய் தேடி போய் கொஞ்சுறேன் அப்படின்னா அவன் துருத்துன்னு இருப்பான், அவன் வந்து என்னை தேடி வரமாட்டான். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய ஒர்க்கை நான் பார்த்துட்டு இருக்கும்போது நான் கரெக்டாக வந்து வருவான். அப்போது என்னுடைய யூடியூப் சேனலை, இப்போ இருக்கக்கூடிய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், என்னுடைய கிளைண்ட்ஸுடைய யூடியூப் சேனலாக இருக்கட்டும், நான் என்ன பண்ணேன், அதாவது எங்களை நாங்கள் சரியாக வச்சுக்கணும், உங்களை நீங்கள் சரியாக வச்சுக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, குவான்டிட்டியை அதிகப்படுத்தணுன்ற எண்ணத்தை விட்டுட்டு குவாலிட்டியான கண்டென்ட் போடுங்க. அந்த ஒரு வீடியோவை நிறைய பேர் பார்ப்பாங்க. அதாவது அல்காரிதத்தை ஹேக் பண்ணணும்னு நினைக்காம உங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோவுடைய அவுட்ரோ கடைசியாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் இப்படி சொல்லி முடிக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல உங்களுடைய ப்ரீவியஸ் வீடியோஸை வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணணும். அந்த வீடியோவுக்கு தொடர்புடைய ஒரு வீடியோவை ஆர்கானிக்காக நீங்கள் சொல்லணும். புஷ் பண்ணாதீங்க, இந்த வீடியோலாம் போய் பாருங்கள், அவங்க எதுக்கு பார்க்கணும், ஒரு ரீசன் கொடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்னென்னா, எண்டு ஸ்க்ரீனில் வந்து 2 வீடியோ வைக்கிறீங்க. இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். என்கிட்ட ஒரு ஆள் அட்ரஸ் கேட்குறாரு, மதுரையிலேருந்து கன்னியாகுமரி போகணும், ஹைவே ரூட்டு சொல்லுங்கள் அப்படின்னா, நீங்கள் இந்த பக்கமும் போகலாம் இந்த பக்கமும் போகலாம், நடுவில் ஒரு ரூட் இருக்குது அப்படியும் போகலான்னா அவர் குழம்பிடுவார். நீங்கள் இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லுங்கள். அது மாதிரி எண்டு ஸ்க்ரீனில் வந்து எதுக்கு 2 வீடியோ? நீங்கள் வந்து எண்டு ஸ்க்ரீனில் மட்டும் உங்களுடைய வீடியோ வச்சா பத்தாது, அந்த வீடியோவை கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக பின் பண்ணி வைங்க. உங்களுடைய வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, அந்த கமெண்ட்டுக்கு நீங்கள் ஏதோ ஒரு வீடியோ வந்து பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கமெண்ட்டில் போயிட்டு இந்த வீடியோ போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த வீடியோ லிங்கை வந்து போஸ்ட் பண்ணுங்கள். எதற்காக சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு இந்த கமெண்ட்ஸ் படிக்கிற பழக்கம் இருக்குது. அப்போ வந்து அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு இந்த வீடியோவையும் அந்த கமெண்ட் பாக்ஸில் இருக்கிறவங்க வந்து அந்த வீடியோவை போய் பார்ப்பாங்க. அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் லென்த்தியான வீடியோஸ் போடணும். என்னங்க நீங்கள் முதல்ல தான் நீங்கள் வந்து லென்த்தியான வீடியோஸ்லாம் போடாதீங்கன்னு சொன்னீங்க, இப்போ போடுங்கன்றீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, லென்த்தியான வீடியோஸ் போடுங்க, ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக போடுங்க, எங்கேஜிங்காக போடுங்கன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், எனக்கு சில யூடியூப் கிரியேட்டர்ஸ்லாம் தெரியும், அவங்க வீடியோ அவங்களுடைய தம்ப்நெயிலாம் என் கண்ணில் வந்து படும். ஆனால் அதை வந்து ஒரு நிமிஷம் கூட என்னால் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த கண்டென்ட்லாம் வந்து கிரிஞ்சியாக இருக்கும், என்னுடைய டேஸ்ட்டுக்கு வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே ரிலேட்டபிளாக இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் அந்த வீடியோஸ்லாம் பார்க்க மாட்டேன். அது வந்து 5 நிமிஷம் வீடியோவாக இருந்தாலும் சரி, அரை மணி நேரம் வீடியோவாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் கூட என்னால் பார்க்க முடியாது. அப்போது லென்த்தியான வீடியோவும் நம்மளுக்கு வந்து போர் அடிக்க தான் செய்யுது. இப்போ பாருங்களேன், ஒரு 2 மணி நேரம் படத்து கூட எப்படி போச்சுன்னே தெரியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா அந்த 2 மணி நேரமும் ஒன்றுமே இல்லை. இப்போ ரீசெண்டாக கூட டாக்டர் வேலுமணி அப்படின்னு சொல்லிட்டு தைராக்கோருடைய ஒரு ஃபவுண்டர், அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, ஒரு 1.5 மணி நேரம் பாட்காஸ்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா அவருடைய பல வருஷ லைஃபுடைய எக்ஸ்பீரியன்ஸை அந்த 1.5 மணி நேரத்தில் சுருக்கி சொல்லியிருக்காரு. அப்போது அதில் நம்மளுக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கம்பைலேஷன் வீடியோ போடணும். கம்பைலேஷன்னா என்னென்னா, இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு சமையல் யூடியூபராக இருக்கீங்க, பிரேக்ஃபாஸ்ட் வீடியோஸாக நீங்கள் போட்டுட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு 7 நாள் நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்கன்னா 7வது நாள் அந்த 7 வீடியோவையும் கம்பைன் பண்ணி ஒரே வீடியோவாக 7 days 7 recipes அப்படின்னு நீங்கள் போடலாம். இப்போ உடனடியாக உங்களுக்கு ஒரு யோசனை வரும், இது நம்மளுக்கு இல்லைப்பா, சமையல் யூடியூபர் தான் இதை செய்ய முடியும், யார் வேணால் செய்ய முடியுங்க. நான் கொடுக்குற ஐடியாஸ் எல்லாருக்குமே அப்ளிகபிள். யூடியூபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகபிள். பாருங்கள், இப்போ என்னுடைய சேனலில் கூட ஒரு 15 நிமிஷம் வீடியோவை 4 வீடியோ எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அரை மணி நேரம் வந்துடும். இன்னொரு அரை மணி நேரம் 1 hour of YouTube அட்வைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் வீடியோ போடலாமா இல்லையா? நான் யூடியூப்பில் ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க. எனக்கு வந்து நான் எதிர்பார்த்த வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸ், வாட்ச் டைம்லாம் எனக்கு வரலை. நான் வந்து கடிகாரம் முள்ளு மாதிரி எதுக்கு சுற்றுறேன்னே தெரியாமல் நான் வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்கன்னா என்னுடைய பெய்டு கோச்சிங் வாங்க. மந்த்லி ஒரு அமௌண்ட், மினிமமான அமௌண்ட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். Daily 1 hour either phone call மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஜூம் மூலியமாகவோ எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதன் மூலியமாக உங்களுக்கு நான் கோச் பண்ணி எப்படி நீங்கள் வைரல் கண்டென்ட் போடணும், எப்படி உங்களுடைய வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், எப்படி நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், எப்படி நீங்கள் மிஸ்டேக்ஸ், இந்த மாதிரி யூடியூப் மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது இப்படின்னு ரிவ்யூ பண்ணி ரிவ்யூ பண்ணி உங்களை நான் கைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இது வந்து ஒரு பெய்டு கோச்சிங். இதுக்கு வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். மெயில் ஐடி காண்டாக்ட் பண்ணும்போது ஹாய் ஹலோ அப்படின்னு மட்டும் ஒன் வேர்டில் அனுப்பாதீங்க. சப்ஜெக்டில் போயிட்டு மெசேஜை வந்து எழுதாதீங்க. தெளிவாக உங்கள் சேனலை பற்றி 2 வரி, உங்களை பற்றி 2 வரி அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத புரியும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். என்னுடைய ஜிபே டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்புவேன். அதை நீங்கள் பே பண்ணிவிட்டு என்னுடைய கோச்சிங் நீங்கள் தாராளமாக வரலாம். அடுத்த விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். பாருங்கள், நான் வந்து ஒரு பர்சனாலிட்டியான ஆளே கிடையாதுங்க. நீங்கள் வந்து என்னை நேரில் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் முகத்துலலாம் பிம்பிள்ஸ் இருக்கும், இன்னும் வந்து டார்க்காக தான் இருப்பேன். இங்கே லைட்டிங்லாம் போட்டு கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கலர் கரெக்ஷன் பண்ண முடியுமா? இப்போ நம்ம தம்ப்நெயில் கூட என் முகத்தில் வந்து பிம்பிள்ஸ் இருக்குன்னா அதில் ரிமூவ் பண்ணிட்டு தான் நான் வந்து போடுறேன். இவ்வளோ விஷயங்கள் எனக்கு வந்து ட்ராபேக்காக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், சரி என்ன ட்ரெஸ் போட்டோம்னா நம்ம கொஞ்சம் லுக்காக தெரியலாம், ப்ரெசன்டபுளாக தெரியலாம். அப்போ நான் ஒரு பிளாக் ஷர்ட் போட்டுக்கிறேன். பிளாக் ஷர்ட் போட்டால் கொஞ்சம் நம்ம லுக்காக தெரிவோம். அதுக்கப்புறம் வந்து பியர்டை வந்து ட்ரிம் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நான் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து எதற்காக பண்ணுறேன்? ப்ரெசன்டபுளாக இருந்தால் ஒரு குவாலிட்டியாக நம்ம போட்டோம்னா கரெக்டாக நம்ம பேக்கேஜ் பண்ணி கொடுத்தோம்னா நம்மளுடைய வீடியோஸை அவங்க வந்து எண்டு வரைக்கும் பார்ப்பாங்க. நம்மளுடைய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் மெதுவாக பேசிகிட்டு இருப்பேன். நல்ல வேளை என்னுடைய ஆடியன்ஸ் வந்து அதை கமெண்ட்ஸில் வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் நல்லா குவாலிட்டியான கண்டென்ட் போடுறீங்க, ஆனால் நான் 2xல வச்சு தான் அதை நான் பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்லாம் கமெண்ட் போட்டாங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய அக்கா கிட்டேயோ என்னுடைய தம்பிக்கிட்டேயோ என்ன பண்ணுவேன்னா, இந்த வீடியோ எப்படி இருக்குது, இதில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குன்னு நீ சொல்லு, நல்லா இருக்குன்னு சொல்லாத, ஒரு 4 தப்பு சொல்லு. 4 தப்பு சொல்லிட்டேன்னா நான் அதை அப்படியே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நிறைய எடிட்டிங் பண்ணியிருக்கேனா, இல்லை திக்கி திக்கி பேசியிருக்கேனா, என்ன பண்ணியிருக்கேன், என்னுடைய மிஸ்டேக்ஸை மட்டும் எனக்கு பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லு. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கவனிக்கலாம். அது ஃபீட்பேக்குன்றதான் கோல்டு மைன். அதில் என்னென்னலாம் மிஸ்டேக்ஸ் இருக்குது, என்னென்ன சொல்கிறாங்க, அது எல்லாத்தையுமே எடுத்து உங்களுடைய ப்ராடக்டை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. ப்ராடக்ட்டுன்றது உங்களுடைய வீடியோவை நான் சொல்கிறேன். அடுத்த ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டோரி டெல்லிங்கில் ஒரு மாஸ்டர் ஆகணுங்க. இப்போ பாருங்கள், நேற்று நான் வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஒரு படம் பார்த்தேங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன வருத்தப்படாத வாலிபர் சங்கமே இப்போ தான் பார்க்குறியா?
அப்படி இல்லை, நம்ம இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அதுக்கப்புறம் வந்து வசூல் ராஜா MBBS, அப்புறம் வந்து ரஜினி முருகன், இந்த படத்தெல்லாம் வந்து அடிக்கடி பார்த்துட்டே இருப்பேன். நல்ல ஃபன்னான மூவி. சரி, விஷயத்துக்கு வரேன். என்னென்னா, இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் சத்யராஜ் வந்து தன்னுடைய சொந்த பொண்ணையே வந்து கொலை பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு ஹூக்கு வச்சுருப்பாங்க. அந்த ஒரு ஹூக்கு தான் அந்த என்டையர் படத்தை வந்து ஹோல்டு பண்ணியிருக்கும். அவர் வந்து அந்த பொண்ணை கொன்னுட்டாரா இல்லையா, ஹீரோயினை கொன்னுட்டாரா இல்லையா, கடைசியில் போய் ரிவீல் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவர் வந்து ஹீரோயினை கொலை பண்ணலை, அவங்க ரெண்டு பேரும் ஒரு மலை கிராமத்தில் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கன்வே பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், இதுக்கும் யூடியூபுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படி கேட்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சமையல் யூடியூபர் என்ன பண்ணுறாங்கன்னா கரம் மசாலா வந்து தயார் பண்ணுறாங்க. கரம் மசாலா தயார் பண்ணும்போது அந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை எப்படி நம்ம வந்து கெட்டு போகாமல் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் மிஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு அவங்க வந்து ஹூக் வைக்கிறாங்க. ஹூக் வைக்கிறதுனால என்ன ஆகுது, ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த வீடியோவை முழுமையாக பார்க்குறாங்க. ஸோ இது நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சின்ன பிளேட்டிலிருந்து கூட நம்ம நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ண முடியும். நீங்கள் யூடியூபராக இருக்கீங்கன்னா எப்போவுமே நீங்கள் வந்து உங்களோட யூடியூப் கண்டென்ட்டை தான் மைண்டில் வச்சுருக்கணும். எது எதுலேருந்துலாம் கண்டென்ட் எடுக்க முடியும்னு யோசிக்கணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் வந்து ஒரு கார்டன் டிப்ஸ் போடுறீங்க அப்படின்னா, இந்த பாருங்கள், நான் வந்து இந்த செடியை வந்து வளர்த்துருக்கேன். இந்த செடியை வளர்த்ததுக்கான காரணம்ன்றது இந்த உரம் தான். இந்த உரம் என்னன்றதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லலாமா இல்லையா? பாருங்கள், நானும் இந்த மாதிரி யூடியூப் ரிலேட்டடான அட்வைஸ் வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் என்னுடைய சேனல் மட்டும் க்ரோ ஆக மாட்டேங்குது. நேற்று தான் ஒருத்தன் வந்தான், சேனல் ஆரம்பித்தா இப்போ மானிட்டைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய யூடியூப் கோச்சிங் வாங்க. என்னுடைய மெயில் ஐடி இங்கே இருக்குது. நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.